Headlines T V நேயர்களுக்கு happy new year two thousand seventeen, இரண்டாயிரத்தி பதினேழு ஆண்டுக்குண்டான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த புத்தாண்டு நல்ல ஒரு பலனா, எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தி அடைகிற ஒரு ஆண்டா அமையணும்னு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த நியூ இயர் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு உண்டான வருஷ தொடக்கம் எப்படி இருக்குது, உங்களுடைய எதிர்பார்ப்புகள்லாம் எண்ணங்கள்லாம் நிறைவேறுமா, உங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸ்க்கு எந்த அளவுக்கு இந்த வருஷம் துணையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த மேஷ ராசியும் ரிஷப ராசியும், முதல் ரெண்டு ராசியும் சொல்லக்கூடிய மேஷம் ரிஷபம், இந்த ரெண்டு ராசிநாதனும் ஒரே ராசி வீட்டில் ஒன்றா இருக்கிறாங்க. இந்த ஆண்டுடைய தொடக்கம் இப்படி ஒன்றா இருக்கும்போது இந்த ரெண்டு ராசிக்குமே தொழில் ரீதியான முன்னேற்றம், ஜாப் எதிர்பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அதை படித்து முடித்த இளைஞர்களுக்கு வேலை எதிர்பார்த்தீங்கன்னா உடனே வேலை கிடைக்கிற ஒரு துவக்கமான வருஷமாக தெரியுது. அதே மாதிரி வந்து உங்களுடைய கரியர் இம்ப்ரூவ்மெண்ட் ஒரு பெரிய லெவலில் இந்த வருஷம் நீங்கள் வந்து வளர்ச்சி அடையணும், முன்னேற்றமான பாதையில் போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த வருஷம் இந்த ரெண்டு ராசிக்கும் மேஷம் ரிஷபம் இந்த ரெண்டு ராசிக்கும் வேலை ரீதியாக கரியர் ரீதியாக ஒரு முன்னேற்றமான ஒரு வருஷமாக தெரியுது. அதே மாதிரி இந்த மேஷம் ரிஷபம் ரெண்டு ராசிக்கும் பார்க்கும்போது ரெண்டு ராசி நாதனும், இந்த மேஷத்துக்குண்டான செவ்வாயும் ரிஷபத்துக்குண்டான சுக்கிரனும் ஒரே வீட்டில் ஒன்றா இருக்கிறதுனால இந்த கூட்டணி அப்படின்னு சொல்லும்போது நிறைய நட்புகளும் இதில் ஒன்றா இணைஞ்சு முன்னேறத்துக்கும் வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்குது. ஸோ கரியர் ரீதியாக தான் நம்ம வந்து பார்க்கும்போது மேஷம் ரிஷபத்துக்கு அதிகமான growth in business, growth in career, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலையில் உண்டான சான்ஸ் கிடைக்கிறது ட்ரை பண்ணுறவங்களுக்கும் கிடைக்கும். அப்புறம் ரொம்ப உயர்கல்வி படிக்கணும்னு நினச்சாங்கன்னா அதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இந்த வருஷம் வந்து கிரியேட் ஆகும். வருஷத்துடைய துவக்கத்திலேயே அது ரொம்ப நல்ல அமைப்பில் இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த மேஷம் ரிஷபம் ரெண்டு ராசிக்கும் வந்து தூரதேச பிரயாணங்களுக்கு சான்ஸ் வந்து டெஃபினட்டாக கொடுக்கும் அப்படிங்கிறது இன்னொரு ஒரு பாயிண்டாக நமக்கு வந்து தெரியுது. ஸோ அடுத்து இருக்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மிதுனம், அதுக்கப்புறம் கடகம். மிதுன ராசிக்கு வந்து ஆண்டுடைய தொடக்கத்திலேயே சந்திராசிரமம் இருக்குது, அதாவது அஷ்டம ஸ்தானத்துல சந்திரன் இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் புதன் வந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுறதுனால, அதோடைய அந்த கிரகத்துடைய பார்வை இருக்கிறதுனால அந்த சோதனைகளையும் முறியடிச்சு மேலே வரக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த வருஷம் உங்களுக்கு துவக்கத்திலேயே கொடுக்கும். ஸோ அடுத்தது கடக ராசி அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா மிதுனம் கடகம் ரெண்டு ராசிக்கும் அந்த ராசிநாதனுடைய பார்வை அந்தந்த ராசிகள் மேலே நேரடியாக விழுது. இந்த நேரடியாக விழுறதுனால இந்த ராசிகளுக்கு வந்து அவங்க அவங்க நினைக்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த ஆண்டோடைய துவக்கத்திலேயே செய்யறதுக்கு ஒரு முதல் புள்ளி அந்த அந்த ஆண்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு வழி கொடுக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ மிதுனம் கடகம் இந்த ரெண்டு ராசியை வச்சு நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய ராசிகளுக்கு கிரகநிலைகள்லாம் வச்சு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா மற்ற பிளானட்ஸோடைய பொசிஷன்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்களுக்கு சில தடைகளும் சில எதிர்ப்புகளும் வந்தாலும் கூட அதையும் தாண்டி உங்களுடைய முயற்சியிலையும் நீங்கள் வணங்குற இறைவனுடைய வழியாலையும் துணையாலையும் இந்த வருஷம் ஒரு சின்ன தடங்கள் வந்தாலும் அடுத்து அதை உடனே புரிஞ்சு சரி செய்து கொண்டு மேலே செல்கிற ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு ஆண்டா இந்த ஆண்டுடைய துவக்கம் உங்களுக்கு அமையுன்றது நான் சொல்லிக்கிறேன். ஸோ மிதுனம் கடகம் இப்படி இருக்கிற பட்சத்தில் அடுத்து வரக்கூடிய ராசியான சிம்மம். இந்த சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா வருமான ஸ்தானம், ரொம்ப இன்கம் வந்து அது அதிகமாக வரக்கூடிய ஒரு ஸ்தான பலத்தை ஆண்டுடைய துவக்கத்திலேயே கொடுக்குது. காரணம் வந்து உங்களுக்கு குரு ரெண்டாவது வீட்டில் இருக்கார் ராசிக்கு. ராசி குரு ரெண்டாவது வீட்டில் மட்டும் இல்லாத சூரியனும் புதனும் ஒன்னா சேர்ந்து உங்களுடைய ஜாதகத்துல ஐந்தாவது வீட்டில், அதாவது சிம்ம ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை வந்து உங்களுக்கு இன்கம் ரீதியாக ரொம்ப உயர்வான இடத்துக்கும் சுப காரியம், ரொம்ப நாளாக மேரேஜ் இல்லைன்னா வந்து குழந்தை பிறக்கல ரொம்ப நாளாக காத்திருந்தீங்கன்னா, இல்லை கல்யாணம் நடக்காமல் இருந்துச்சுன்னா அதுக்குண்டான ஒரு நல்ல பலன் வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் கண்டிப்பாக ஆரம்பத்திலேயே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அதுக்குண்டான ஒரு வழிகள்லாம் உங்களுக்கு உண்டாகுன்றதை நான் சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து கன்னி ராசி. இந்த சிம்மக்கு அடுத்து இருக்கக்கூடிய ராசி வந்து கன்னி. ஜென்மத்திலேயே குரு, மூணுல வந்து உங்களுக்கு சனி, நான்காம் இடத்துல வந்து ராசிநாதன் புதன், புதனும் குருவும் பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனுடைய யோகம் என்ன அப்படின்னு இண்டிகேட் பண்ணுதுன்னா உங்களுக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு சுகபோகமான ஆண்டு துவக்கமா அமையுது. சுகபோகமான ஆண்டு துவக்கம்னா நீங்க வந்து ஒரு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வந்து எப்படி வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ, உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் எதுவோ அது இந்த ஆண்டோட துவக்கத்திலேயே உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக கொடுக்குன்றதை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உலாவரும் கிரக நிலைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து மன நிறைவு, ஒரு மனசுல உள்ள ஆசைகளை நிறைவேற்றுற ஒரு ஆண்டின் துவக்கமா இந்த ஆண்டு உங்களுக்கு தெரியுது. துலாம் ராசி, அடுத்து வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா துலாம். இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் ஆஹ் கொஞ்சம் ஆன்மீக பயணங்கள், தெய்வ பக்தி இது வரைக்கும் இல்லைனாலும் கூட இனிமேட்டு அதை பற்றின சிந்தனையெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தெரியுது. அதே மாதிரி சோஷியல் சர்வீஸ், நிறைய சர்வீஸ் பண்ணணும், மற்றவங்களுக்கு ஏதாவது பிரயோஜனமாக இந்த வருஷம் நம்ம பண்ணணுன்ற மாதிரியான ஒரு வருஷமா இந்த வருஷம் தெரிய வருது. காரணம் என்னன்னா துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் இந்த ராசிநாதன் வந்து செவ்வாயோடையும் கேதுவோடையும் ஒன்றா இணைஞ்சிருக்கு. அப்படி இணையிற இந்த காம்பினேஷனுடைய பலனா உங்களுக்கு வந்து இந்த வருஷம் சோஷியல் சர்வீஸ், மற்றவங்களுக்கு ஏதாவது நம்ம பண்ணணும், அந்த மாதிரியான ஒரு இன் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக கிரியேட் ஆகும். ஆண்டோட தொடக்கத்திலேயே உங்களுக்கு அந்த மாதிரி வரும் அப்படிங்கிறது தெரிய வருது. அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் இருக்கு. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி ரெண்டாவது வீட்டில் இந்த கடைசி பாத சாரங்களில் இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றம் ப்ளஸ் இன்கம், நல்ல ஒரு இன்கமும் உங்களுக்கு கொடுக்குன்றது டெஃபினட்டாக நம்ம சொல்லலாம். அடுத்தது வந்து அடுத்த ராசியான விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியை வச்சு நம்ம பார்க்கும்போது ஆண்டோட துவக்கமே பார்த்தீங்கன்னா குரு லாபஸ்தானத்துல, ரெண்டாவது வீட்டில் வந்து புதன், அதாவது லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து ரெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால இந்த ஆண்டுடைய துவக்கத்திலேயே உங்களுக்கு வந்து income, career and growth in life இது எல்லாமே ஒரு சேர வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக கொடுக்கும். ப்ளஸ் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வந்து சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு. மனைவி வழியிலையும் சில ஆதாயமான பலன்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக தெரியுது. ஸோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உலா வரும் கிரகநிலைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஒரு எக்ஸ்டெண்டட் குரோத், ஒரு பெரிய லெவலில் வளர்ச்சி அடையணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வளர்ச்சிக்குண்டான எண்ணங்களை வந்து நிறைவேற்றுறதுக்கு சில திட்டங்கள்லாம் தீட்டுவீங்க. அந்த ஐடியாஸ்லாம் வந்து இந்த வாட்டி நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா அது வந்து பலன் வந்து பாசிட்டிவாக உண்டாகும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து இருக்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த வாட்டி ஜென்மத்துக்கு சனி இடம் மாறப்போகுது இந்த ஜனவரி மாசத்துல. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு வருஷம் வந்து ஏதோ ஒரு பய ரீதியாக இருக்கிறாங்க. பட் அப்படி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்டுடைய துவக்கம் அந்த கிரகநிலையில பார்க்கும்போது உங்களுடைய ராசிலேயே புதன் சூரியன் ஒன்றா இருக்கிறது, ப்ளஸ் குரு வந்து பத்தாவது வீட்டில் வந்து தொழில் ஸ்தானம்னு சொல்லுவோம், அந்த ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கரியர் குரோத் ரொம்ப மைண்டில் வந்து இன்டென்ஷன் ஜாஸ்தி இருக்கும். அது பற்றின எண்ணங்கள் வந்து அதிகமாக இருக்கும்போது இந்த ஆண்டோட துவக்கமே உங்களுக்கு வந்து அதுக்குள்ள வளர்ச்சி பாதையை டெஃபினட்டாக கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு சின்ன செலவுகள்லாம் வரும். ஏன்னா ஆண்டோட துவக்கத்திலே சனி விரயஸ்தானத்தில் இருக்காரு. ஸோ இதனுடைய பலனா சில விரயங்கள் அது சார்ந்த பலன்கள்லாம் வரும். அது நீங்கள் சுப விரயமாக மாற்றிங்க. சந்திரன் ரெண்டாவது வீட்டில் இருக்கிறது, அதாவது அஷ்டமாதிபதி ரெண்டாவது வீட்டில் இருக்காரு. ஸோ தூரதேச பிரயாணங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஃபேமிலியோட ஒரு ஃபேமிலியோட ஒரு டூரிசம் பண்ணுறதுக்குலாம் உங்களுக்கு வந்து சான்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். மூணாவது வீட்டில் வந்து சுக்கிரன் செவ்வாய் மற்ற கோள்கள்லாம் இருக்கிற அமைப்பெல்லாம் பார்க்கும்போது பந்து மித்திரர்களுடைய உறவு, நட்பு இதெல்லாம் நீங்கள் வந்து சந்திக்கிறதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு வருஷ துவக்கமே ஒரு நல்ல அமைப்பாக தெரியுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மகரம். இந்த மகர ராசிக்கு வந்து கிரகநிலையெல்லாம் வச்சு நம்ம பார்க்கணும்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சனி வந்து லாபஸ்தானத்துல பதினோராம் இடத்துல ஆண்டோட துவக்கத்துல இருக்காரு. பிளஸ் உங்களுடைய ராசிக்கு வந்து ஒன்பதாவது வீடான பாக்கியஸ்தானத்துல குரு இருக்காரு. இது மாதிரியான ஒரு அமைப்பு உள்ள இந்த மகர ராசிக்கு வருஷ தொடக்கம் அப்படின்னு நம்ம வச்சு பார்க்கும்போது ஒரு ஆதாயமான பலன்கள் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதாவது உங்களுடைய உறவுகள், உங்களுடைய மூத்த சகோதரர்கள், பிளஸ் உங்களுடைய நட்புகள், உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஃபேவரபுளாக பண்றதுக்கு இந்த வருஷத்தோட துவக்கம் வந்து ஒரு நல்ல பலனாக தெரியுது. ஆனால் பட் பன்னெண்டாவது இடத்துல வந்து சூரியனும் புதனும் மறைஞ்சிருக்காங்க. இதோடைய அமைப்புல வந்து உங்களுக்கு சிறு விரயங்கள் உண்டாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஃபேமிலி லைஃப் அப்படின்னு பார்க்கும்போது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுடைய இடங்கள் வந்து குடும்பஸ்தானத்துல ரெண்டு எட்டுல இருக்கிறதுனால மற்ற கிரகங்களுடைய பலன் நல்லா இருந்தாலும் கூட இந்த கிரகத்துடைய அமைப்புகள் சிலது வந்து கொஞ்சம் இடையூறுகளா தெரியுது. ஸோ இதோடைய ஒரு பலனா உங்களுக்கு வந்து சிறு சிறு வாதங்கள்லாம் வரலாம். அது தவிருங்க. அது தவிர்த்தீங்கன்னா இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டோட துவக்கம் ஒரு நல்ல துவக்கமாக தான் தெரியுது. அடுத்து நம்ம பார்க்கறது கும்பராசி. இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுடைய துவக்கம் டூ தௌசண்ட் செவன்டீன் பிகினிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கும்ப ராசிக்கு வந்து ராசிநாதன் சொல்லக்கூடிய சனி வந்து பத்தாவது வீட்டில் இருக்கார். அவர் இடம் மாறும்போது பதினோராவது வீட்டுக்கு இடம் மாறுவார். ஸோ பத்துலேருந்து பதினொன்று மாறும்போது தொழிலில் வந்து மாற்றம், முன்னேற்றம் அது மாதிரியான ஒரு நேரம் தான். நான் ஏற்கனவே கும்பராசிக்கு நிறைய பலன் சொல்லியிருக்கும் போது அதுலேயும் வந்து ரொம்ப நல்ல பலன்கள் தான் சொல்லியிருக்கோம். இந்த வாட்டி நம்ம பார்க்கும்போது இந்த புத்தாண்டுடைய ஆரம்ப துவக்கம், அதாவது ஆண்டுடைய துவக்கம் முதல் நாள்லேயே வந்து கும்பராசிக்கு சில ஃபேவரஸ்லாம் நிறைய நடக்குது. குறிப்பாக பன்னிரெண்டாவது வீட்டில் வந்து சந்திரன் இருக்காரு. இந்த சந்திரனுடைய இடம் இருக்கிறதுனால பிரயாணங்கள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக தெரியுது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ராசிலேயே வந்து சுக்கிரனும் செவ்வாயும் ஒன்றா இருக்காரு. இதோடைய அமைப்புல வந்து உங்களுடைய வெற்றிக்குண்டான பாதைகளுக்கெல்லாம் வந்து இது வந்து ஒரு அஸ்திவாரமாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கேதுவும் ராகுவும் உங்களுக்கு வந்து லக்னத்தில் ஏழுல இருக்குது, அதாவது ராசியில் ஏழுல இருக்கிறதுனால இதோடைய பலனாக வந்து சில மன உளைச்சல் கொஞ்சம் கொடுக்கலாம். பட் அதை பற்றி நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா மற்ற கிரக நிலைகள்லாம் உங்களுக்கு வந்து ஃபேவராக இருக்கிறதுனால அதை தாண்டி நீங்கள் மூவ் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல வருஷமாக தெரியுது. ஸோ ஆண்டோட துவக்கம் உங்களுடைய முயற்சியை வந்து அதிகப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வருஷமாக நமக்கு வந்து தெரியுது. அதே மாதிரி அடுத்து லாஸ்ட்டு ஃபைனல் மீன ராசி. இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினேழு மீன ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு வந்து ஏழாம் வீட்டிலேருந்து உங்கள் ராசியை பார்வையிடுறார். இந்த ராசிநாதனுடைய பார்வையினால உங்களுக்கு வந்து தடைகள்லாம் விலகி இந்த வருஷத்துடைய துவக்கமே வந்து உங்களுக்கு ஒரு வெற்றி பாதையை நோக்கி பயணம் அமையும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். குருவுடைய பார்வை வந்து உங்க ராசி மேலே இருக்கிறது மட்டும் இல்லாம சந்திரன் மேலேயும் குருவுடைய பார்வை இருக்கு. அதோடைய பார்வை பலனா உங்கள உங்களுடைய விருப்பங்கள்லாம் நிறைவேற்றுற ஒரு வருஷ துவக்கமா இந்த வருஷம் உங்களுக்கு அமையும். ப்ளஸ் பத்தாவது வீட்டில் சூரியன் புதன் ஒன்றா இருக்காங்க. சில பதவிகள், சில அங்கீகாரங்கள்லாம் உங்களுக்கு தானா தேடி வர்றதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துடைய துவக்கம் ஒரு மனசுக்கு வந்து நெகிழ்ச்சியை கொடுக்குற மாதிரியான ஒரு வருஷ துவக்கமாக தான் அமைய போகுதுன்றதை சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒருமுறை உங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி பதினேழு எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு மிக சிறந்த ஆண்டாக அமையும் அமையணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.